அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியோட உங்களை சந்திக்கிறேன். இந்த நியூஸ் எவ்வளவுக்கு உண்மை என்றது எனக்கு தெரியாது. நானும் ஒரு சற்று முன் தான் பேஸ்புக்கில் பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். அது வேற ஒன்றும் இல்லை, tamilnadu superstar rajinikanth அவர்கள் ஞானஸ்தானம் எடுக்கும் ஒரு காட்சி. அந்த போட்டோவை நான் பேஸ்புக்கில் பார்த்தவுடன் அதிர்ச்சியில் ஆழ்ந்து விட்டேன். ஏன் superstar rajinikanth ஞானஸ்தானம் எடுக்கிறார் என்றது யாருக்கும் தெரியாது. நீங்களே இந்த புகைப்படத்தை பாருங்க. அவர் ஞானஸ்தானம் எடுக்கிற காட்சி அப்படியே தெரியுது. இந்த புகைப்படம் வந்து பொய் மாதிரி எனக்கு என்ன தெரியல, உண்மையாயே தெரியுது. முதல் அவர் ஒரு சிவரோட அவற்றை நெஞ்சில ஒரு ஆள் கையை வச்சு கொண்டிருக்கிற காட்சியும், அதுக்கு பிறகு அவரை தண்ணியில அமர்த்தி ஞானஸ்தானம் எடுக்க வைக்கிற காட்சியை இந்த புகைப்படம் ஊடாக பார்க்கக்கூடியதா இருக்குது. superstar rajinikanth ஒவ்வொரு தனது படமும் வெளிவரக்கு முன்னம் இமயமலைக்கு போயிட்டு வாரது வழமை. அவர் ஒரு hindu மதத்தில நம்பிக்கை உள்ளவர். ஆனால் அவர் ஒவ்வொரு தனது திரைப்படம் வெளிவரும் போதும் இமயமலை போய் வர்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்ப திடீரென்று என்னத்துக்காக ஞானஸ்தானம் எடுக்கிறார் என்றது யாருக்கும் தெரியவில்லை. ஓகே, இது உண்மையா இருக்கா அல்ல பொய்யா இருக்கான்றது அடுத்த கேள்வி. இதை அவற்றை ரசிகர்மார் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்று தெரியாது. superstar rajinikanth உண்மையா மதம் மாறிட்டாரா அல்லது அவர் ஏதோ ஒரு கிறிஸ்தவ வழிபாட்டுக்கு போன இடத்தில மக்கள் அவரை விரும்பி கேட்டபடியால் இதை செய்தாரா என்னவோ, எம்மதமும் சம்மதம். ஆனால் சூப்பர் ஸ்டார் இப்படி செய்ததை அவற்றை ரசிகர்மார் எப்படி ஏற்றுக்கொள்வார் என்றுதான் தெரியவில்லை. இந்த செய்தி வந்து எவ்வளவுக்கு உண்மை என்றது எனக்கு தெரியாது. இந்த செய்தி உண்மையோ பொய்யோ என்றதை அறிவதற்கு பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். செய்தி எவ்வளவுக்கு உண்மை என்றதை நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களை சர்ப்ரைஸ் செய்து போட்டு காத்திருங்கள். உடனுக்குடன் சூப்பர் ஸ்டாரை பற்றியான நியூஸ் உங்களுக்காக தர காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோட சந்திப்போம்.